என்ன காபிருக்கு ஒரு பாஷை, முஸ்லிமுக்கு ஒரு பாஷை தனியா வச்சிருக்கிறான். ஒரு டயத்துல Quran ஐ மொழிபெயர்க்கும் பொழுது மொழிபெயர்க்க விடாமல் தடுத்து ஒரு சாரார் திருக்குரானை விட்டும் நம்மை தடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டார்கள். இப்படி பல விதங்களில் திருமறை Quran ஓடு இருந்த நம்முடைய தொடர்புகளை துண்டித்து குறைத்து திருமறை Quran ஐ விளங்க முடியாத ஒரு சூழ்நிலை, அதனோடு ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்த முடியாத ஒரு நிலையை ஏற்படுத்தி தந்தார்கள். அவை அனைத்தும் ஒரு மாயை, ஒரு ஏமாற்று வேலை, சிலருடைய அறியாமை, சிலருடைய சுயநலம். திருமறை Quran ஐ படித்தாக வேண்டும். அத்தனை முஸ்லீம்களும் அதனை படித்தாக வேண்டும். படிக்காம முஸ்லீம்னு சொல்ல முடியாது. திருக்குர்ஆனை படிக்காம நீங்க எப்படி முஸ்லீம்னு சொல்றீங்க? நான் ஒரு இயக்கத்தை சார்ந்தவன் என்று சொன்னார், நான் ஒரு அமைப்பை சார்ந்தவன் என்று என்னை நான் அறிவித்துக் கொண்டால் என்னுடைய அமைப்பினுடைய அடிப்படை கொள்கைகள் எனக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அதனுடைய மூல விதிமுறைகள் என்ன தெரியணும்ல? என் அமைப்பினுடைய தலைவர் யாரு, என் அமைப்பினுடைய கொடி என்ன, என் அமைப்பினுடைய கொள்கைகள் என்ன, அதை தெரிஞ்சுக்காம நான் எப்படி ஒரு அமைப்பை சார்ந்தவன் சொல்றேன்? நான் வந்து திமுக காரன் ஒரு ஆள் சொல்லாருன்னு வச்சுக்குவோம், நேரா போய் ரெட்டலை கையில பிடிச்சிட்டு நான் திமுக காரங்கிறேன். ரெட்டலை என்னடா ரெட்டலை பிடிச்சிருக்கிற, ஏடிஎம்கே சின்னமாச்ச, உதயசூரியனை பிடிக்கணும், ஓ அப்படியா மாத்தணும்னு மாத்தினா தெரியல உனக்கு. உலகத்துல இது மாதிரி யாராவது இருக்கிறோமா? பொதுவா இயக்கங்கள் அமைப்புகளுடைய பார்வையில் எடுத்துக்கொண்டால் நான் எந்த அமைப்பில் இருக்கிறேனோ அந்த அமைப்பை பற்றி அதனுடைய அடிப்படை விதிகளை தெரிந்திருக்கிறேன். அதுக்கு யாரு சட்டம் வகுக்கிற ரைட்ஸ் யாருக்கு இருக்குது, அதுல ஒருத்தனை நீக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்குது, அதுல உள்ள விதிமுறைகள் என்ன, அதுல நான் உறுப்பினரா சேரணும்னா அதுக்கான விதிமுறை என்னங்கிறது எல்லாரும் தெரிஞ்சிருக்கிறோம். ஆனா Islam த்துக்கு மட்டும் அதுக்கு ஓரம் கட்டிருக்கோம். மத்ததுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு நாம இஸ்லாமியனா நான் இருக்கணும், முஸ்லீம்னு என்ன நான் சொல்லிக்கிறதா இருந்தா எதை வைத்து சொல்வது, எதை அடையாளப்படுத்தி என்னை முஸ்லீம் என்று உலகத்திற்கு காட்டுவது, இதனுடைய விதி என்ன, Islam என்ன சொல்கிறது, இதுல உறுப்பினரா ஒருத்தர் இருக்கணும்னா, முஸ்லீம் என்ற அமைப்புல ஒருத்தர் உறுப்பினரா இருக்கணும்னா அதுக்கான அடிப்படை அளவுகோல் என்ன, எங்கிருந்து தெரிஞ்சுக்கிறது? Quran ல இருந்தானே தெரியணும். நான் சொல்றது, அவர் சொல்றது, பெத்தாப்ப சொன்னது, நன்னா சொன்னது, நன்னி சொன்னது, அவங்களும் கரெக்டா சொல்லுவாங்களா? அவங்க சொன்னதான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால திருமறை Quran ஐ நெருங்கி ஆகணும், படித்தாகணும், விளங்கி ஆகணும், சொல்லப்பட்டிருக்கிற கட்டளைகளை புரிந்தாக வேண்டும். அதனை நமது வாழ்க்கையிலே கடைபிடிப்பதற்கு நம்மால் என்ற முயற்சிகளை நாம் மேற்கொண்டு ஆக வேண்டும். இது நாம புரிந்து கொள்ள வேண்டிய திருக்குர்ஆன்ல முக்கியமான ஒரு மேட்டு. அடுத்து திருக்குர்ஆனை படிக்கிறோம் புரிகிறதுக்காண்டி, தடைகளை நீக்கிட்டு உள்ள நுழைகிறோம். படிக்க கூடாதுன்னு சொன்னவங்களை எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு உள்ளுக்குள்ள திருக்குர்ஆனை போய் திறந்து பார்ப்போம், படிப்போம் என்ன சொல்கிறது என்று படித்தால் அது ஒரு பெரிய ஆழ்கடல்.
அறிவினுடைய மொத்த குவியல் திருமறை Quran. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு நபிமாருக்கும் அற்புதம் வழங்கப்பட்டது, எனக்கு அருளப்பட்டிருக்கிற அற்புதம் திருமறை Quran. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அறிவு கடல், அது உள்ளுக்குள்ள நுழைஞ்சு ஈஸியா வெளியில வந்துட முடியாது. நம்ம தேவையான தகவல்கள் நம்ம உள்ள நுழைஞ்சோம்னா கோடிக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான செய்திகளை, அறிவார்ந்த கருத்துக்களை, அற்புதமான வழிகாட்டுதல்களை திருமறை Quran நமக்கு தந்து கொண்டே இருக்கிறது. அதுல நாம எல்லாத்தையும் பார்க்கலனா கூட சிலதை நம்ம கண்களுக்கு மேலோட்டமா பார்க்கிற பொழுது எது அதிகமாக நமது கண்களில் தென்படுகிறதோ அது மாதிரி சிலதை எடுத்துக்கிட்டு உள்ள போய் நம்ம ஆய்வு செய்வோம். எதை எடுத்தாலும் திருமறை Quran ல எந்த ஒரு போதனையை சொன்னாலும் அந்த போதனைக்கு முன்னாடியும் பின்னாடியும் அந்த போதனையை உண்மைப்படுத்துறதுக்காக, அதை நாம வாழ்க்கையில கடைபிடிக்கிறதுக்காக கடந்த காலத்துல நடந்த நிகழ்வுகளை உதாரணமா சொல்லுவாங்க. கடந்த கால வரலாறுகளை Quran ல பேசுவாங்க. பத்தியா, இப்ப நான் சொல்ற இதை கேளு, இதை கேட்காம போனதுக்காக வேண்டி ஏற்கனவே ஒருத்தர் இருந்தா அவன் அழிஞ்ச அழிவை பாரு, ஒரு உதாரணத்தை தூக்கி போடுவான். இது மாதிரி நபியை நான் அனுப்பி விட்டுருக்கிறேன், அவர் சொல்றபடி நடந்த ஒரு சமுதாயம் இருந்துச்சு, அவங்களுக்கு கிடைச்ச சிறப்பை பாரு. கடந்த காலத்தினுடைய வரலாறுகளை சொல்லி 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 அல்லாஹ் நமக்கு எல்லா விதமான போதனைகளையும் எல்லா விதமான அறிவுரைகளையும் திருமறை Quran ல நமக்கு சொல்றான். இப்ப நாம எடுத்துக்கிற மேற்று இந்த வரலாறு தான். கடந்த காலத்தினுடைய வரலாற்று நிகழ்வுகள், பல்வேறு நிகழ்வுகள், நபிமார்கள் எத்தனையோ நபிமார்கள் வந்தாங்க, எத்தனை நபிமார்கள் எண்ணிக்கை தெரியல. ஆனா திருமறை Quran ல ஏறத்தாழ 25 நபிமார்களுடைய வரலாறுகளை திருக்குர்ஆன் பேசுகிறது. இன்னும் பல்வேறு நல்லடியார்களுடைய வரலாறை பேசுகிறது. அழிந்துவிட்ட பல்வேறு கேடுகட்ட சமுதாயத்தவர்களுடைய வரலாற்றை திருக்குர்ஆன் பேசுகிறது. பேசுறதோடு மட்டும் இல்ல, அல்லாஹ் நமக்கு சொல்றான், நீ வரலாற்றை விட்டுறாத, வரலாற்றை கையில் எடு, வரலாற்றை படிச்சு பாரு, வரலாற்றுல உனக்கு நிறைய செய்தி இருக்குது. பொதுவா வரலாறுங்கிறது நம்ம நடப்புல எடுத்துக்கிட்டோம்னா கல்லூரிகள்ல, பள்ளிக்கூடத்துல, பாடத்திட்டங்கள்ல வரலாறு சொல்லி கொடுக்குறாங்க. கணிதம் இருக்கிறது, அறிவியல் இருக்கிறது, புவியியல் இருக்கிறது, மொழி சம்பந்தப்பட்ட பாடங்கள் கற்றுத்தரப்படுகிறது, இன்னும் எத்தனையோ துறைகள் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அதுல வரலாறும் ஒரு துறையாக மாணவர்கள் பயிற்றுவிக்கப்படுகிறார்கள். ஆனா இருக்கிறதுலேயே கடைசி லெவலுக்கு தள்ளப்பட்ட ஒரு சப்ஜெக்ட் இன்றைய கல்லூரிகளில் கற்றுத்தரப்படுகிறது என்று சொன்னால் அது வரலாறு தான். ஒருத்தர் ஏதோ படிச்சிருக்கான்னு வச்சுக்குவோம், என்ன குரூப் எடுத்த, என்ன சப்ஜெக்ட் அப்படின்னா சயின்ஸ் குரூப், சரி, மேத்ஸ் குரூப், சரி சரி அப்படின்னா ஹிஸ்டரின்னு சொல்லட்டுமே, வரலாறு ஹிஸ்டரியா? அது ஹிஸ்டரியா? ஹிஸ்டரி என்பது ஒரு பயனற்றதாக உலகம் கருதுகிறது. அது உபயோகம் இல்லாதது. சும்மா பேருக்கு பின்னாடி எம்ஏன்னு போட நினைக்கிறான் ஒருத்தன். அவன் போய் காசை கொடுத்து பணத்தை கட்டி ஹிஸ்டரி குரூப் எடுத்து ஒரு 4 நாள் உட்கார்ந்து என்ன தேவை புரட்டிட்டு போய் எழுதி வச்சுட்டு வந்தாச்சுன்னா பட்டம் ஒண்ணு கிடைச்சிரும். ஹிஸ்டரியா எடுத்து படிச்சியா, சும்மா பேருக்கு பின்னாடி போடுறதுக்கு படிச்சிருன்னு கேட்கணும். இந்த உலகம் வரலாற்றை அவசியமற்றது என்று கருதுகிறது. ஆனால் திருமறை Quran வரலாறு மனித குலத்திற்கு அவசியம் என்று வலியுறுத்துகிறது. கடந்த கால வரலாற்றை பார், பார்க்கிறேன்னா சும்மா பார்க்கல நீ, அதனால உனக்கு என்ன நன்மை கிடைக்குது? நீ இன்னொருத்த அடிபட, நான் ஒரு வீட்டுக்கு போறேன், ஹைட்டா இருக்கிறேன், நிலப்படி குட்டையா இருக்குது, எனக்கு முன்னாடி என் ஹைட்ல ஒரு ஆள் போறான், போனவன் நேரா போய் மண்டையில ஆங்கிறான். அடுத்து நான் போறேன்னா பார்த்து போன மாதிரி புரிஞ்சுக்கிறேன். அவன் பட்ட அடியில நான் பாடம் படிக்கிறேன். நான் அடிபடாமலே, என்னுடைய நெற்றி உடைபடாமலே என்னை நான் பாதுகாத்துக் கொள்வதற்கு எனக்கு முன் சென்றவன் பட்ட அடி எனக்கு பயன்படுகிறது. அதுக்குதான் வரலாறு. அவன் அடிபட்டுட்டா நீ அடிபடக்கூடாதுன்னா கேர்ஃபுல் ஆயிரு. அவன் செஞ்ச தப்ப பாரு, இந்த தப்புனால அழிக்கப்பட்டான், நீ அதே தப்ப செய்யாத. மற்ற கடந்த காலத்துல அவர்கள் இழந்த இழப்புகள், அவர்களுக்கு கிடைத்த இன்பங்கள், அவர்கள் பெற்ற கஷ்டங்கள், அவர்கள் இறைவனிடமிருந்து வந்த வேதனைகள் என்று கடந்த காலத்துல வந்தது பூரா படிச்சு பார்த்தா உனக்கு அது ரொம்ப உபயோகமா இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் வரலாற்றை வலியுறுத்துகிறான். எப்படி சொல்றான்? திருக்குர்ஆன்ல 47வது அத்தியாயத்தினுடைய 10வது வசனம் இறைவன் பேசுகிறான். அஃபலம் யசீரு ஃபில் அர்த் ஃபயன்துரு கைஃப கான ஆகிபத்துல் லதீன மின் கப்லிஹிம். அவர்கள் இந்த பூமியிலே பயணம் செய்து பார்க்கவில்லையா? கைஃப கான ஆகிபத்துல் லதீன மின் கப்லிஹிம், அவர்களுக்கு முன்னிருந்தவர்களுக்கு ஏற்பட்ட இறுதி முடிவு எப்படி இருந்தது என்பதை அறிந்து கொள்வதற்கு அவர்கள் இப்ப பூமியில பயணம் செஞ்சு போய் பாரப்பா, ஏன் பார்க்காம உட்கார்ந்து இருக்கிற? போ, ஊர் ஊரா போ. உன் மெட்ராஸ் மட்டும்தான் உட்கார்ந்து இருக்காத, உன் மண்ணடி மட்டும்தான் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க, பல ஊருக்கு போ. பல வேறுபட்ட அவங்க கடந்த காலத்துல வாழ்ந்தவங்க அழிந்துபட்ட வாழ்க்கை நிகழ்வுகளை படித்து பார். திருக்குர்ஆன் வரலாற்றை படிக்குமாறு ஆர்வமூட்டுகிறது. அதே மாதிரி இதே கருத்துப்பட வேற வேற செய்திகளை சேர்த்து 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 அல்லாஹ் அந்த வரலாற்றை படிக்கிறதுக்காக வேண்டி நம்மளை தூண்டுகிறான். எப்படி சொல்றான்? 40வது அத்தியாயம் 82வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அஃபலம் யசீரு ஃபில் அர்த் ஃபயன்துரு கைஃப கான ஆகிபத்துல் லதீன மின் கப்லிஹிம். நீ அவர்கள் பூமியிலே பயணம் செய்து சிந்தித்து பார்க்க மாட்டார்களா? அவர்களுக்கு முன்னிருந்தவர்களுடைய இறுதி முடிவு எப்படி இருந்தது என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? கானூ அக்ஸர மின்ஹும். இன்னைக்கு நீ குறைவா இருக்கிற, ஏற்கனவே அழிஞ்சு போனானே நிறைய அந்த சமுதாய.